Himachal Pradesh மாநிலம் சட்லஜ் நதியில் கார் கவிழ்ந்த விபத்தில் சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி மாயமான நிலையில் அவரை போல் டெமோ பொம்மை வடிவமைத்து தேடும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முரளி வழங்க கேட்கலாம். முரளி, இது தொடர்பான விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சைதை துரைசாமியின் மகன் Vetri Duraisamy கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு ஷூட்டிங் விஷயமாக Himachal Pradesh த்திற்கு சென்றிருக்கிறார். அப்பொழுது கார் விபத்து ஏற்பட்டு காரில் சென்ற ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். மேலும் அவருடன் வந்த உதவியாளர் சிறு காயங்களுடன் தப்பித்திருக்கிறார். ஆனால் Vetri Duraisamy மட்டும் தேடும் பணியாது கடந்த ஒரு வாரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் Himachal Pradesh போலீசார் வெற்றி துரைசாமியை கண்டுபிடிக்கும் பணியில் ஈடுபட்டும் நேரத்தில் ஏழாவது நாளாக இந்த தேடும் பணியானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதில் ஸ்கூபா டைவிங் வீரர்கள், அதே போன்று Himachal Pradesh போலீசார், தேசிய பேரிடர் மீட்பு படையினர் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தற்பொழுது ஈடுபட்டு வருகிறார்கள். விபத்து இந்த விபத்து எப்படி நடந்தது, அதே போன்று இது தொடர்பான டெமோவை வைத்து உருவ பொம்மையை, அவரை போன்றவே ஒரு உருவ பொம்மையை வைத்து தற்பொழுது இமாச்சலத்தில் போலீசார் தேடி வருகிறார்கள். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு சென்னையின் முன்னாள் மேயரான சைதை துரைசாமியின் மகன் Vetri Duraisamy Himachal Pradesh த்திற்கு சென்றிருக்கிறார். இந்த விபத்து தொடர்பாக பல்வேறு கட்டமாக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் கார் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். அந்த உடலை மீட்கப்பட்டிருக்கிறது. மேலும் வெற்றி துரைசாமியின் உடலை மட்டும் இதுவரை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதன் அடிப்படையில் Himachal Pradesh போலீசார் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினை உதவியை நாடியிருக்கிறார்கள். மேலும் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் தொடரும் இந்த தேடுதல் பணியானது நடைபெற்றே வருகிறது. இந்த நிலையில் இந்த Himachal Pradesh மாநிலத்தின் விவிஓ என்கிற ஒரு பகுதியை சேர்ந்த நபர்களும் பல்வேறு நபர்களும் தேடி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வெற்றி துரைசாமியை கண்டுபிடித்தால் ஒரு கோடி ரூபாய் சன்மானம் வழங்குவதாக சைதை துரைசாமி தரப்பிலிருந்து அந்த Himachal Pradesh மாவட்ட ஆட்சியருக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களிடம் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் பல கட்டமாக கடந்த ஏழு நாட்களாக வெற்றி துரைசாமியை தேடும் பணியானது தீவிரமாக நடத்தப்பட்டு வருகிறது. ஆனாலும் இருப்பினும் இதுவரை அவரை கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இந்த விபத்து எப்படி நடந்தது, அதே போன்று விபத்தில் மேலிருந்து கார் விழக்கூடிய சூழ்நிலையில் ஓட்டுநரும் மற்றும் உதவியாளருடைய உடல் மட்டும் கிடைத்திருக்கிறது. ஆகவே Vetri Duraisamy உடலை கண்டுபிடிப்பதில் மிகவும் சிரமமாக இருப்பதாக Himachal Pradesh போலீசார் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் தற்பொழுது இந்த டெமோவை வைத்து ஒருவேளை காரிலிருந்து விழு பின்பக்கமாக இவர் அமர்ந்திருந்த காரணத்தினால் வேறு எந்த பக்கம் விழுந்திருக்கிறாரா அல்லது ஆற்றில் தான் விழுந்தாரா என்பது தொடர்பாக ஒரு பொம்மையை வைத்து அவர்கள் அந்த டெமோவை கண்காணித்து தேடும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த முயற்சியும் தோல்வியில் அடைந்தால் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு Himachal Pradesh போலீசாரும் அதே போன்று அங்கு இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரும் அடுத்த கட்ட பணிக்கு தான் செல்ல வேண்டும் என அங்கு இருக்கக்கூடிய காவல்துறை தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி முரளி.
इसी टाइम तैर नहीं तो वैसे तैरते रहेगा।